ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு வாரி வழங்கவே திருவண்ணாமலையிலிருந்து சிவபெருமான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. இது நாள் வரை பல உறவுகளால் ஏமாற்றப்பட்டு விட்டாய். நான் நம்பிய உறவுகளே என்னை ஏமாற்றிவிட்டது. நான் உயிருக்கு உயிராக நேசித்த உறவுகளே என்னை நம்ப வைத்து எனக்கு துரோகத்தை இழைத்து விட்டார்கள் என்ற வருத்தத்தில் நீ இருக்கின்றாய். நான் என்ன பாவம் செய்தேனப்பா? எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டத்தையும் கண்ணீரையும் பரிசாக அளிக்கிறீர்கள்? நான் விரும்பிய நிம்மதி மட்டும் எனக்கு ஒரு நாளும் கிடைக்கவே இல்லை என்று ஒவ்வொரு நாளும் ஏக்கத்தோடு நீ என்னை கேள்வி கேட்கின்றாய் தங்கமே. என் செல்ல பிள்ளையே, இப்பொழுது உன் அப்பா உனக்கு ஒரு வாக்களிக்கின்றேன். இனி உன் வாழ்க்கையில் நீ யாராலும் ஏமாற்றப்பட மாட்டாய். உன்னை ஏமாற்றி விட்டார்களே என்று அழாதே. சில உறவுகள் உன்னிடத்தில் சுயநலமாக பழகிவிட்டார்கள். நீ உண்மையாகவும் உயிராகவும் இருந்தும் அவர்கள் உன்னை ஏமாற்றி விட்டார்கள். அவர்களுக்கு உன்னுடைய காரியம் தேவைப்படும் வரையில் நீயும் தேவையுள்ளவராக இருந்தாய். நீ தேவையில்லை என்ற தருவாயில் ஏதோ ஒரு சிறிய விஷயம் கூட அவர்களை அழுத்தி உன்னிடம் சண்டையிட்டு உன்னை பிரிந்து சென்று விட்டார்கள். பிரிந்து சென்ற அவர்களே வருத்தப்படவில்லை. ஆனால் நீ மட்டும் ஏன் இன்று வரை கண்ணீரும் கம்பலையுமாக அவர்களையே நினைத்து கலங்கிக் கொண்டிருக்கின்றாய் தங்கமே? கலங்காதே. உனக்கு துணையாகவும் உனக்கு ஆறுதலாகவும் உன் அப்பா நான் இருக்கின்றேன். அவர்களின் நாட்டமெல்லாம் முடிந்துவிட்டது தங்கமே. இனி என்னுடைய ஆட்டத்தை உன்னை வைத்தே ஆரம்பிக்கப் போகின்றேன். எனவே கவலை கொள்ளாதே. எப்பொழுதும் நான் உன்னிடத்தில் சொல்வது ஒன்று மட்டும்தான். அதீத அன்பும் கண்மூடித்தனமான நம்பிக்கையும் என்றுமே உன்னை ஒரு நாள் கண்ணீர் வரவழைக்கும் தங்கமே. நீ துவண்டு போகும் சமயத்தில் உனக்கு யாருமே துணையாக இல்லை என்று கலங்காதே. உனக்காக ஏதோ ஒரு ரூபத்தில் உன்னுடன் துணையாக நானே வருவேன். நீ செல்லும் இடமெல்லாம் நான் உனக்கு சிலை அல்லது சித்திர ரூபத்தில் காட்சி தருவேன். நாம் இருவருக்கும் உள்ள பூர்வ ஜென்ம பந்தமே அது. இந்த ஜென்மத்திலும் நிழல் போல தொடர்கின்றது. இனி உன் விருப்பங்கள் அனைத்தையும் உன் தாயாக தந்தையாக இருந்து நான் நடத்தி வைப்பேன் தங்கமே. என் வாக்கின் மீது நம்பிக்கை வை தங்கமே. இனி யாராலும் நீ வீழ மாட்டாய். யாராலும் இனி உனக்கு துரோகத்தை இழைக்க முடியாது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்பியபடியே வாழப்போகின்றாய்.
சகல நலங்களையும் வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நீ இருக்கப் போகின்றாய். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் மகத்தான வெற்றி பெறுவாய். நாளை விடியலில் நீண்ட நாட்களாக நீ என்னிடம் கையேந்தி கேட்ட வரத்தை நான் உனக்கு பரிசாக தரப்போகின்றேன் தங்கமே. தினமும் இரவில் உறக்கமில்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். வேண்டுதல் என்னிடத்தில் ஒன்றுதான், அதை நிறைவேற்ற உங்களுக்குத்தான் இவ்வளவு கால தாமதம் என்கின்றாயா? என் தங்கமே, நீ ஒரு வேண்டுதல் வைத்தாலும் அது மிகப்பெரிய விஷயமாகத்தானே வைத்திருக்கின்றாய். நீ கேட்டவுடன் நான் கொடுத்து விட்டால் உனக்கு அதனுடைய அருமையும் வலிமையும் ஒரு பொழுதும் தெரியாது. அதனுடைய மதிப்பு உனக்கு புரியாமலே போய்விடும். நீ விரும்பியதை நான் நிச்சயமாக உனக்கு கொடுப்பேன் தங்கமே. அதற்காகத்தான் சில கால தாமதமாகிவிட்டது. எனினும் நீ நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடாதே. உனக்கானதை உன்னிடம் நான் ஒப்படைப்பேன். உன் அன்பின் ஆழத்தையும் உன் பக்தியின் தூய்மையையும் உன் நம்பிக்கை பொறுமை எதையும் எதிர்நோக்கித்தானே உணர்வு. உன் அன்பின் ஆழத்தையும் உன் பக்தியின் தூய்மையையும் உன் நம்பிக்கை பொறுமை எதையும் எதிர்நோக்கித்தான் உன் உணர்வு. உன் பலத்தையும் உன் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை உன் அப்பா நான் அறிவேன். அதனால் எல்லாம் சரியாகிவிடும் தங்கமே. எதற்காகவும் நீ அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் எப்பொழுதும் இருக்கின்றேன். என் பிள்ளை என்னிடம் அடம் பிடிக்கும், கோபப்படும், சண்டையிடும், அதை போல அழும், சந்தோஷத்தை வெளிப்படுத்தும். பிள்ளை என்றால் தன் தாயிடம்தான் இப்படி நடந்து கொள்ள முடியும். நீ என்னிடம் அவ்வாறு நடந்து கொள்கின்றாய். உன்னுடைய சந்தோஷத்தில் என்னுடைய சந்தோஷம் இருக்கின்றது. உன்னுடைய அழுகையில் என்னுடைய கண்ணீரும் இருக்கின்றது. உன் சண்டையில் என் மேல் உன் தாயின் உரிமை இருக்கின்றது. நீ அடம் பிடிக்கும் பொழுது உனக்கான பக்குவத்தை, நல்லது கெட்டது எது என்பதை தெரிய வைக்க வேண்டிய கட்டாயம் எனக்குள்ளது. உன் கோபத்தில் உன்னை அமைதியாக்கி உன்னை நல்வழிப்படுத்த வேண்டிய பொறுப்பு எனக்குள்ளது தங்கமே. இதற்கு உன்மேல் கோபம் கொள்ள மாட்டேன். அதை தாண்டி என் கோபம் இருந்தால் நிச்சயம் அது உன்னை மாற்றவே நல்ல வழியில் என்பதற்கு பொருந்தும். என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் உயிர் பிள்ளை நீ. நிச்சயமாக நான் உன்னை விட்டு விலகவே மாட்டேன் தங்கமே. நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய் தங்கமே. உன் அம்மாவாகவும் அப்பாவாகவும் என்றும் உனக்கு உன் அப்பா நான் துணையாக இருப்பேன். நீ செல்லும் இடமெல்லாம் நிழலாக நான் இருப்பேன் தங்கமே. உன்னை என் இதயத்தின் கருவறையில் சுமர்ந்து அரவணைப்பேன். என்னுடைய ஆசிர்வாதங்கள் எவ்வளவு அசாத்தியமானது என்பதை நீயே சிந்தித்து பார் தங்கமே. உன் விருப்பம் நிச்சயமாக நிறைவேறும் தங்கமே. ஆனால் நீ என்மேல் சந்தேகம் கொள்கின்றாய் என்பது உண்மையல்லவா? என்மேல் எந்தவித சந்தேகமும் வேண்டாம் தங்கமே. உனக்கானதை நிச்சயமாக நான் உன்னிடம் ஒப்படைக்கின்றேன். என் மீது உள்ள சந்தேகம் தீர்க்கவே நாளையே நீ கையேந்திய வரத்தை உன்னுடைய கைகளில் நான் ஒப்படைக்கின்றேன். அப்பொழுது நீ ஆனந்த கண்ணீருடன் எனக்கு நன்றி கூறப் போகின்றாய். கவலை கொள்ளாதே தங்கமே. உன்னை ஒவ்வொரு நொடியும் நான் பாதுகாப்பேன். நீ விழும் பொழுதெல்லாம் தாங்கி பிடிக்கவும், மனம் உடையும் போதெல்லாம் தட்டி கொடுக்கவும், தனியே நீ அழும் பொழுதெல்லாம் உன் கண்ணீரை துடைக்கவும் உன் அப்பா நான் இருக்கின்றேன். நீ நிம்மதியாக சந்தோஷமாக கண்மூடி உறக்கம் கொள் தங்கமே. நீ சரியாக தூங்கி எவ்வளவு நாட்களாயிற்று? எப்பொழுதும் எதையோ யோசித்து கொண்டே இருக்கின்றாய். எதையும் யோசிக்காமல் அனைத்து கவலைகளையும் மூட்டை கட்டி வைத்துவிட்டு நிம்மதியாக உன் அப்பாவை மனதில் வைத்துக்கொண்டு கண்ணுறங்கி தூங்கு தங்கமே. இனி உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்துப் பார். அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.